ஹாய் ஹலோ வாங்க வணக்கம். இப்போ நம்ம என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஃபஸ்ட்டு நான் சொல்லிடுறேன், இது எங்கள் காடு இல்லை, எங்கள் சித்தப்பா வீடு, அதாவது எங்கள் அப்பாவோட தம்பி வீட்டு காடு இது. எதுக்காக நான் இந்த பதிவு போடுறேன் அப்படின்னா, இது வந்து மக்காசோளம். மற்ற ஊரில் என்ன சொல்லுவாங்கன்னு எனக்கு தெரியல, எங்கள் ஊரில் இது மக்காசோளம்னு சொல்லி சொல்லுவோம். இது வந்து களிமண் காடு. இந்த காட்டில் விதை ஃபஸ்ட்டு விதை ஊனும் போது, மக்காசோளம் ஊனும் போது அப்போ முளைக்கவே இல்லை, மழையும் இல்லை. சரி ஓகே மழை இல்லை அப்படின்னு சொல்லி தண்ணி பாய்ச்சி முளைக்காத இடத்துல எல்லாம் மறுபடியும் புதுசாக கொண்டாந்து விதை ஊனுனாங்க. ஆனால் கடைசி என்னாச்சு, விதை ஊனி முடிச்சதுமே மழை வந்துருச்சு. மழை வந்ததோட சரியா, மழை வந்தது இதுக்கு பிரச்சனை கிடையாது. இப்போ வந்து மற்ற சரல் மண்ணோ இல்லை செம்மண் இந்த மாதிரி ஓரளவுக்கு தண்ணி குடிச்சிக்கும், இந்த களிமண்ணாவது குடிக்காது. அப்படிங்கும்போது என்ன பண்ணுறது, வேறு வழியே இல்லை. போட்ட விதையும் அழுகிடுச்சு. அந்த அதாவது ஆல்ரெடி செலவு பண்ணி போட்டாங்க, விதை ஊன்னாங்க. மறுபடியும் 15,000 செலவு பண்ணி விதை ஊன்னாங்க, அது அழுகி போய் மீண்டும் மறுபடியும் இது மறுபடியுமே மீண்டும் விதை ஊனிருக்காங்க. இப்போ இது எவ்வளோ விளைச்சல் வரும், எவ்வளோ நமக்கு லாபம் கிடைக்குங்கிறது தெரியல. பட் ஆனால் விடாமுயற்சியாக எங்கள் சித்தி இந்த வேலை செஞ்சிட்ருக்காங்க. அவங்கள்ட்ட வேணால் போய் அடுத்த வீடியோவில் அவங்கள்ட்ட எவ்வளோ செலவாச்சு, எவ்வளோ கஷ்டப்பட்டாங்கங்கிறது வேணால் உங்களுக்கு நான் வீடியோவாக போடுறேன். Okay, thank you.